السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا تقبل دعاء. எங்கள் இறைவா, எங்கள் துஆவை நீ ஏற்றுக்கொள்வாயாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய அருமறையான திருமறையின் மூலமாக சொல்லித் தருகின்றார் ஒரு செய்தி. அல்லாஹ் கூறுகின்றான், அலிஃப்லாம் மீம் ரா தில்க ஆயாத்துல் கிதாப். தான் வச தான் வழங்கி இருக்கக்கூடிய, தான் அருளி இருக்கக்கூடிய அந்த இறை வேதத்தை பற்றி அல்லாஹ் சொல்றான். தில்க ஆயாத்துல் கிதாப், இந்த இறை வேத இறை வேதம் இருக்கின்றது, இந்த இறை வேதத்தில் வரக்கூடிய இந்த வசனங்கள் இருக்கின்றது, இதை அல்லாஹ் உங்களுக்கு தெளிவுபடுத்தி விட்டான். அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனின் மூலமாக, திருமறையின் மூலமாக எதை சொல்லியிருக்கின்றானோ அதை அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், உங்களுக்கு தெளிவுபடுத்திட்டான். வல்லதி உன்சில இலைக்க மிரப்பிக்கல் ஹக், நபியே உம்முடைய இறைவனிடமிருந்து உமக்கு இறக்கி வைக்கப்பட்ட உண்மையான வேதம்தான் இந்த குர்ஆன் என்கின்ற ஒரு செய்தியையும் அல்லாஹ் சொல்றான். இப்ப இந்த குர்ஆன் இருக்குது, இந்த குர்ஆனை எவர் ஒருவர் ஓத ஆரம்பிச்சுட்டாரோ, குர்ஆனோடு எவர் ஒருவர் தன்னை தொடர்பு படுத்திக்க ஆரம்பிச்சுட்டாரோ, அவர் கேட்கக்கூடிய துவாவெல்லாம் அல்லாஹ் ஏற்றுக்குவான். எதை கொண்டு அப்படின்னு சொன்னா அந்த குர்ஆனினுடைய பரக்கத்தை கொண்டு. குர்ஆனுக்கு அவ்வளவு பெரிய ஒரு பவர் அல்லாஹ் வச்சிருக்கான். குர்ஆன் என்பது அல்லாஹுவால் இறக்கப்பட்டது. அல்லாஹ்வே சொல்றான், தில்க ஆயாத்துல் கிதாப், இந்த இதுல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு வசனங்களையும் நான் உங்களுக்கு தெளிவுபடுத்திட்டேன். வல்லதி உன்சில இலைக்க மின் ரப்பிக்கல் ஹக், இது என்னிடத்திலிருந்து வந்த உண்மையான வேதம் என்பதாக அல்லாஹ் சொல்றான். இந்த குர்ஆனை எவர் ஒருவர் ஓதுறாரோ, இந்த குர்ஆனோடு எவர் தன்னை தொடர்பு படுத்திக் கொள்றாரோ, குர்ஆன் சொல்லக்கூடிய வழிமுறையின்படி எவர் தன்னுடைய வாழ்க்கையை வாழ்றாரோ, இவர் என்ன பிரார்த்தனை செஞ்சாலும் அல்லாஹ் ஏற்றுக்குவான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அவர்களுடைய காலத்துல ஒரு சஹாபி குர்ஆன்ல சூரத்துல் பக்ரா என்பதாக ஒரு சூரா இருக்கு. இந்த சூரத்துல் பக்ரா ரொம்ப விசேஷமானது. சூரத்துல் பக்ராவை யார் ஓதுகின்றாரோ அவர் ஓதக்கூடியவர், அவர் ஓதக்கூடிய இடம், அவர் ஓதுறதை கேட்கக்கூடியவர், இந்த எல்லா எல்லாத்துக்குமே ஷைத்தானுடைய தீண்டுதல் இருக்காது. அங்கிருந்து ஷைத்தான் என்ன செஞ்சிடறான், வெளியேறி போயிடறான் என்பதாக பார்த்தோம். இப்படிப்பட்ட அந்த சூரத்துல் பக்கராவை அவர் ஓதும் பொழுது அவர் கெட்டி வைத்திருந்த அவருடைய குதிரை பயங்கரமாக அது கணக்கவும் கத்தவும் ஆரம்பிச்சிருச்சு. அவர் ஓதுறதை நிறுத்துறாரு, அது கத்துறதை நிறுத்துது. அவர் ஓதுறதை ஆரம்பிச்சு அது மறுபடியும் துள்ளுது. என்னடா அப்படி துள்ளுதுன்னு சொல்லிட்டு ஓதுறதை நிறுத்துறாரு, அது துள்ளுறதை நிறுத்துது. இப்ப இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட வந்து கேட்கிறார், இந்த மாதிரி நடந்துச்சேன்னு சொல்லி கேட்கும் பொழுது வானவர்கள் அணி அணியாக இறங்குவதை பார்த்தவுடன் என்ன செஞ்சிச்சு, அந்த குதிரை துள்ள ஆரம்பித்தது என்கிற ஒரு செய்தியை சொல்றாங்க. அப்போ புற இறைவசனங்களை ஓதும் பொழுது அங்க என்ன செய்யப்படுது, மலக்குமார்கள் அங்க இறங்கிடுறாங்க. நம்ம வீட்டுல ஓதுனா வீட்டுக்கு வர்றாங்க, கடையில ஓதுனா கடையில வர்றாங்க. நம்ம எங்க ஓதுறோமோ ஓதக்கூடிய இடங்களிலும் என்ன செய்யப்படுது, மலக்குமார்களுடைய அணிவகுப்புகள், அவருடைய வருகைகள் கிடைக்குது. அப்போ இந்த மனிதர் ரப்பனா தகப்பல் துவா அல்லாஹ் சொல்லிக் கொடுக்குறானே, எங்கள் இறைவா எங்களுடைய துவாவை நீ ஏற்றுக்கொள்வாயாக என்பதாக அல்லாஹ் சொல்லிக் கொடுக்குறானே. எவர் ஒருவர் அதிகமாக குர்ஆனுடையவராக இருக்கிறாரோ, குர்ஆனை ஓதக்கூடியவராக, குர்ஆனை கற்றுக்கொள்ளக்கூடியவராக, குர்ஆனை கற்றுக் கொடுக்கக்கூடியவராக, அந்த குர்ஆனை கற்றுக் கொடுப்பதற்கு உதவி செய்யக்கூடியவராக, இந்த நிலையில் இருக்கக்கூடியவர்களுடைய பிரார்த்தனைகளையும் துஆக்களையும் அல்லாஹ் என்ன செய்வான், ஏற்றுக்கொள்வான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அப்போ உடனடியாக துஆக்கள் அங்கீகரிக்கப்படுவதற்கு தேவையான ஒரு விஷயம் குர்ஆனை அதிகமாக ஓதுதல். குர்ஆனை அதிகமாக ஓதக்கூடியவர் குர்ஆனை ஓதுவதின் மூலமாகவும் அவர் என்ன பிரார்த்தனையை கேட்கிறாரோ, அவர் என்ன துஆ கேட்கிறாரோ அதை அல்லாஹ் ஏற்றுக்குவான். ரெண்டாவது, ஹஸரத்னா உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. நான் வழியில நடந்து போய் கொண்டிருக்கும் பொழுது ஒரு பணப்பை ஒன்றை நான் கண்டெடுத்தேன். அந்த அதை எடுத்தோம்னா அதுல வெறும் தீனாறு திருகம் பணமா இருக்குது. அந்த பணப்பையை நான் கண்டெடுத்தேன். அந்த பையை தூக்கிட்டு நேரா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த மாதிரி ஒரு பை கீழே இருந்துச்சு, நான் எடுத்து பார்த்தா உள்ள வெறும் பணமா இருக்குது, நான் என்ன செய்யட்டும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு ஒரு வருடத்துக்கு இப்படி ஒரு பை ஒண்ணு கீழே கிடந்துச்சு, நான் எடுத்தேன் என்பதாக நீ அறிவிப்பு செய்யுங்க என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவருக்கு சொல்றாங்க. எத்தனை வருஷத்துக்கு? ஒரு வருடம் அறிவிக்குமாறு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்றாங்க. ஒரு வருடத்துக்கு நீங்க அறிவிச்சுக்கிட்டே இருங்க, இந்த மாதிரி ஒரு பை ஒன்று இருந்துச்சு, அந்த பையை நான் எடுத்திருக்கேன் என்பதாக ஒரு வருடம் நீங்க அறிவிங்க என்பதாக சொல்றாங்க. ஒரு வருடம் அவர் அறிவிப்பும் செஞ்சுட்டார். ஒரு வருடம் அறிவிப்பு செஞ்சது செஞ்சும் யாரும் வந்து தன்னுடைய ஏன் பையனா என்பதாக சொல்லி வாங்கல. இந்த அதாவது ஒரு வருடம் ஏன் பையனா என்பதாக வாங்காம இருக்கிறது அதை விட பெரிய விஷயம்.
ஒரு வருடம் அறிவிச்சு பெருமானார் வந்து கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே ஒரு வருஷம் நான் அறிவிச்சிட்டேன், யாருமே வரலையே, மீண்டும் ஒரு வருஷம் அறிவிங்க அப்படிங்கிறார். அப்புறம் மீண்டும் ஒரு வருஷத்துக்கு அறிவிக்கிறார். இந்த மாதிரி ஒரு பை ஒன்று இருக்கு, எங்கெல்லாம் அறிவிக்கிறார், எங்கெல்லாம் சஹாபாக்களுடைய கூட்டம் கூடுவாங்களோ, எங்கெல்லாம் மக்கள் கூடுவாங்களோ எல்லா இடத்துலையுமே போய் சொல்றார், இந்த மாதிரி ஒரு பை இருக்கு, வேணும் யார் இதை வந்து வாங்கிக்கங்க வாங்கிக்கங்கன்னு. ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, யாரும் வரல. மறுபடியும் போய் கேட்கிறாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் ஒரு வருஷம் அறிவிங்கன்னாங்க. அப்ப மீதி மூன்றாவது வருடமும் மூன்று அந்த ஒரு ஒரு வருடம் ஃபுல்லா அறிவிக்கிறாரு, யாருமே வந்து வாங்கல. திருப்பி வர்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரே மூணு வருஷமா அறிவிச்சாச்சு, இந்த பணப்பைய வாங்குறதுக்கு யாருமே வரல, இப்ப நான் என்ன செய்யட்டும்னு சொல்லி கேட்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த பணத்தை நீங்க பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்பதாக அவருக்கு அனுமதி கொடுத்தார்கள் என்று நம்ம ஹதீஸ்ல பார்க்கிறோம். புகாரில் இந்த ஹதீஸ் இடம் பெறுது. கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த செயல் இருக்குது. ஒருவருடைய அமானிதமான பொருள் நம்ம கையில வந்துருச்சு. ஒண்ணு ஒருத்தர் நம்மள்ட்ட கொடுத்து வைக்கிறார், இதை வச்சுனீங்க நான் வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லி அந்த பொறுப்பை நம்ம வாங்கி வாங்கிக்கிட்டது இருக்குது. அது அமானிதத்தை வாங்கி கொள்வது ஒரு பெரிய உபகாரம் தான். அது ஒருத்தருக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு பெரிய உபகாரம், அது நல்ல ஒரு செயல் அது. ஆனா அந்த அமானிதத்துல நம்ம சரியா இருந்துக்கணும். அந்த அமானிதத்துல நீதம் தவறுனா அப்படின்னு நீதம் தவறிருச்சு அப்படின்னு சொன்னா அது பெரும் கொண்ட பாவத்தை என்ன செஞ்சிடும், கொடுத்துரும். வானமும் பூமியும் அல்லாட்ட சொல்லுச்சு, யா அல்லாஹ் எதை வேணாலும் எங்க மேல நீ தூக்கி போடு, அமானிதத்தை நாங்க ஏத்துக்க மாட்டோம் என்பதாக வானம் பூமி சொன்னது. ஆனால் மனிதன் அதை ஏற்றுக்கொண்டானே என்பதாக அல்லாஹ் ஒரு வசனத்துல பேசுறான். அப்போ ஒரு அமானிதமான ஒரு பொருள் தெரிஞ்சு நம்ம கைக்கு வருது அல்லது தெரியாம வந்தாலும் அதை பயன்படுத்தக்கூடிய நிலையில அதனுடைய நியாயமான செயல் என்னவோ அதை நம்ம சரியா செஞ்சிட்டார் அப்படின்னு சொன்னா அவருடைய துஆக்கள் விரைவாக அங்கீகரிக்கப்படும். ஒருத்தர் அமானிதத்தை பாதுகாக்கிறாரு, ஒருத்தர் அமானிதத்துல நீதமா நடந்துகிட்டாரு அப்படின்னு சொன்னா அவர் எப்ப பிரார்த்தனை செஞ்சாலும் அவருடைய பிரார்த்தனையை துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். அதே போன்று ஒரு பொருள் காணாம போன ஒரு ஏதோ யாருடைய பொருளை ஒன்று நம்ம கையில கிடைச்சிருச்சு, அந்த பொருளை உரியவரிடத்துல ஒப்படைப்பதற்காக வேண்டி நம்ம முயற்சி செய்யறோம். ஒப்படைக்கிறோம் ஒப்படைக்கிறோம், அது ரெண்டாவது கட்ட பிரச்சனை. ஆனால் அதுக்கு உண்டான முயற்சியை மேற்கொண்டால் முயற்சி செய்து கொண்டிருக்கும் காலம் எல்லாம் மலக்குமார்கள் அவருக்காக வேண்டி துவா செய்றாங்க. அவர் எதை அல்லாஹ்விடத்துல கேட்கிறாரோ அதை அல்லாஹ் அவர் கொடுக்கிறான் என்பதாக நாம் பார்க்கிறோம். எல்லாம் வல்ல இறைவன் நாம் செய்யக்கூடிய நம்முடைய எல்லா துஆக்களையும் பரிபூர்ணமாக அங்கீகரித்துக் கொள்வானாக. வாய்ந்தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்.